மஹிந்தவின் உடல்நலம் குறித்து நாமல் வெளியிட்ட முக்கிய தகவல். விபச்சார விடுதி முற்றுகை, பெண்களுடன் சிக்கிய நபர். உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு தரவரிசையில் இலங்கைக்கு கிடைத்த இடம். யாழ் பல்கலைக்கழக மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றம் பிறப்பித்து அதிரடி உத்தரவு. 1000த்திற்கும் மேற்பட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் சிக்கினார்கள், அமைச்சர் பகிரங்கம். மட்டக்களப்பில் மகன் தாக்கி தாய் மரணம். கஜேந்திரகுமாருக்கு அர்ச்சுனாவின் ஆதரவு, தையிட்டிக்கு எதிர்ப்பு, அம்பலமாகும் பின்னணி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக அவரது மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரான போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய நாட்களில் சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ச நல்ல உடல் நலத்துடன் இருப்பதை நாமல் ராஜபக்ச உறுதிப்படுத்தியுள்ளார். விபச்சார விடுதியொன்றில் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் விபச்சார விடுதியை நிர்வகித்து வந்த ஒரு சந்தேக நபரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக தங்கியிருந்த 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி தவலகல போலீஸ் பிரிவின் கடலாதனிய பகுதியில் நடாத்தப்பட்டு வந்த விபச்சார விடுதி இவ்வாறு முற்றுகையிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிலிமத்தலாவை பகுதியைச் சேர்ந்து 68 வயதுடையவர் எனவும், அதேவேளை கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர்கள் 35 மற்றும் 48 வயதுடைய தெவனகல மற்றும் முருதலாவ பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் குறித்து கண்டி பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டின் உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் இலங்கை 168வது இடத்தை பெற்றுள்ளது. குறித்த தரவரிசை பட்டியலானது நோமெட் பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் ஆல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டில் உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு என்ற அந்தஸ்தை அயர்லாந்து தனியொரு நாடாக வென்றுள்ளது. இந்த பட்டியலில் சுவிட்சர்லாந்து இரண்டாவது இடத்தையும் கிரீஸ் மூன்றாவது இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் இந்த பட்டியலில் அயர்லாந்து தனி நாடாக முதலிடத்தை பிடிப்பது இதுவே முதல் முறை என்பதுடன் 2020ஆம் ஆண்டில் அயர்லாந்து லக்சம்பர்க் மற்றும் ஸ்வீடனுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொண்டது. விசா இல்லாத பயணம், வரி விதிப்பு, நாட்டின் உலகளாவிய பிம்பம், இரட்டை குடியுரிமைக்கான சாத்தியம் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் ஆகியவை உலகின் சிறந்த கடவுச்சீட்டிற்கான அளவுகோலாக கருதப்படுகிறது. அந்த வகையில் அயர்லாந்து 109 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது. மேலும் இந்த பட்டியலில் அமெரிக்கா 45வது இடத்தை பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது தாக்குதல் மேற்கொண்டு சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான சிரேஷ்ட மாணவர்கள் இருவருக்கு விளக்கமறியலில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் திகதி பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்து சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு வைத்து அந்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியுள்ளனர். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்குள்ளான நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவர் காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் இரண்டு சிரேஷ்ட மாணவர்களை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதை அடுத்து மேற்படி இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய மாணவர்கள் தொடர்பிலும் தாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தலைமறைவாக உள்ள அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்று சுமார் 1700 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கண்டியில் மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுவின் குற்றச் செயல்கள் மற்றும் ஆங்காங்கே இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்பன நாட்டில் வெகு காலமாக இடம்பெறும் நிகழ்வுகளாக உள்ளன. நாம் இவ்வாறான குற்றச்செயல்களை ஒருபோதும் நியாயப்படுத்த விரும்பவில்லை. அவ்வாறே போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களை இந்நாட்டில் ஸ்தாபிப்பதற்கு பல அரசியல் தலைமைகள் முயற்சித்துள்ளன. இது யாரும் அறியாத ரகசியமல்ல. நாட்டில் இத்தகையோரை நிலைநிறுத்தி குற்றச்செயல்களின் மூலம் வெகு காலமாக ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்துள்ளனர். ஆகையால் இத்தகைய செயற்பாடுகளை 4 மாதங்களில் இல்லாமல் ஒழிப்பதென்பது முடியாத காரியம். எனினும் நிச்சயமாக பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்பது உறுதியாக உள்ளோம். பொதுமக்களுக்கு அச்சமின்றி சந்தேகமற்ற வகையில் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். பாதாள உலக குழுவை ஒழிப்பதற்கான விசேட திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த 2 மாத கால பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவ்வாறே பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்று சுமார் 1700 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள 500 காவல்துறை விசேட அதிரடிப்படை பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் கலைந்து செல்ல உள்ளனர். அவர்களையும் மேற்படி ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தற்போது கடமையில் இருக்கும் காவல்துறையினர் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இலங்கை ஏற்படுத்தும் வகையில் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கை முப்படையிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது என தெரிவித்துள்ளார். வீட்டு வளாகத்தில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் வாழைச்சேனை காவல்துறை பிரிவிற்குட்பட்டு நாவலடி கேணி நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 72 வயது நாவலடி பெண்ணொருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மகனுடன் ஏற்பட்ட தகராறு அதிகரித்ததை தொடர்ந்து மகன் தாக்கியதில் குறித்த பெண் உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட சந்தேகப்படும் உடைந்த துடப்பம் மற்றும் தடி ஆகியவை காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொலையுடன் தொடர்புடைய 42 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வாழைச்சேனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அன்று தையிட்டி விவகாரத்தில் அவருக்கு ஏன் ஆதரிக்கவில்லை என வடமாகாண கடற்தொழில் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு வாக்களிக்குமாறு கோரியுள்ள அர்ச்சுனா அன்று ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்னெடுத்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை? அந்த நேரத்தில் விகாரியை இடிக்க முடியாது மற்றும் அதற்கான மாற்று வழி என கதைத்துவிட்டு தற்போது இவ்வாறு ஒன்று கதைத்திருக்கின்றார் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் tamil மக்களின் பிரச்சினை, தையிட்டி விவகாரம், அர்ச்சுனாவின் கருத்து மற்றும் கடற்தொழில் பிரச்சினை குறித்து அவர் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.